நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். இன்றைய காலகட்டத்துல பார்த்தோம்னா கோபம் என்கிற ராவண குணத்தால மனிதன் தன்னுடைய நிம்மதியும் சந்தோஷத்தையும் இழந்து நிற்கிறான். கோபத்தை கட்டுப்படுத்த முடியாம தான் இன்னைக்கு குடும்ப உறவுகள் மத்தியில விரிசல் ஏற்படுகிறது. பல நேரங்கள்ல பிரியும் நிலைமை கூட ஏற்பட்டு விடுகிறது. சரி, நாம எல்லோருக்கும் புரிகிறது, கோபம் வராமல் இருந்தாதான் அது நம்ம மனசுக்கும் நல்லது, நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது. அது மட்டும் இல்ல, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் அப்பதான் நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருக்க முடியும். ஆனா இந்த கோபத்தை நம்மளால கட்டுப்படுத்த முடியல. அதனாலதான் நம்ம எல்லாரும் தவித்து கொண்டிருக்கோம், கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இன்றைய காணொலியை பார்த்த பிறகு இந்த மூணு கோல்டன் ரூல்ஸை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, தவறாமல் தன்னுடைய வாழ்க்கையில பின்பற்றுனீங்கன்னா கண்டிப்பா இனிமேல் உங்களுக்கு நீங்க நினைத்தால் கூட உங்களுக்கு கோபமே வராது. நீங்களும் நிம்மதியா இருக்கலாம், உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் சந்தோஷமா அமைதியா தன்னுடைய வாழ்க்கையை வாழலாம். அதை தெரிந்து கொள்வதற்கு முன்பு வாங்க இந்த சுவாரஸ்யமான கதையை கேட்டுடலாம். வாங்க கதைக்குள் போகலாம். இயற்கை வளம் சூழ்ந்த அழகான ஒரு சின்ன கிராமத்துல ஷீலா என்கிற பேர் கொண்ட ஒரு பெண்மணி தன்னுடைய கணவர் மற்றும் பிள்ளைகளுடன் வசித்து வந்தாங்களாம். ஷீலாவுடைய குடும்ப நிலவரம் பார்த்தோம்னா ஓரளவுக்கு நல்ல வசதி வாய்ப்பு வாய்ப்புகள் நிறைந்த ஒரு குடும்பமா இருந்ததாம். ஆனா அவங்க குடும்பத்துல நிம்மதியோ சந்தோஷமோ துளி அளவு கூட கிடையாதான். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா அந்த அம்மணி ஷீலா தானா. ஷீலாவுக்கு ரொம்ப அதிகமா கோபம் வருமா. கணவரோ பிள்ளையோ அவங்க சொல்றதை ஏதாவது கேட்கலையோ, இல்ல அவங்க சொல்லும்படி நடக்கவில்லைன்னா, இல்ல ஏதாவது ஒரு சின்ன தவறு செய்து விட்டார்கள்னா முடிஞ்சே போச்சா அவங்களுடைய கதை. கோபத்துல தகாத வார்த்தைகளை பேசி அவங்கள திட்டி தீர்த்து விடுவார்களாம். அது மட்டும் இல்ல, அக்கம் பக்கத்து வீட்டார் கூட கூட அப்பா அப்பா சண்டை சச்சரவுன்னு போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். ஷீலாவுக்கு இருந்த இந்த குணத்தால அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களும் சரி, இல்ல வெளி வட்டாரத்துல இருக்கிற மக்கள் யாருக்குமே ஷீலாவை அந்த அளவுக்கு பிடிக்கவே பிடிக்காதான். ஷீலாவுக்கும் தான் கோபப்படுவதும் அப்படி பேசுவது சரியில்லைன்னு பல சமயங்கள்ல புரியுமா. கோபப்பட்ட பிறகு தனிமையில உட்காந்து வருத்த கூட படுவாங்களாம். ஆனா கோபம் அவங்க கட்டுப்பாடுலே இல்லை, அவங்களால கட்டுப்படுத்த முடியல என்பது அவங்களுக்கு பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்ததாம். நாட்கள் இப்படி சென்று கொண்டிருக்கும் போது ஒரு நாள் வழக்கம் போல ஒரு சின்ன விஷயத்துக்காக ஷீலா தன்னுடைய கணவர் கூட கோபப்பட்டு பேசி கொண்டிருந்தார்களாம். வாக்குவாதம் முத்தி போயிடுச்சான். தகாத வார்த்தைகளை பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். அன்னைக்கு அவருடைய கணவரால ஷீலா பேசுகிற வார்த்தைகளும் போடுகிற சண்டையை அவரால் தாங்க முடியலையாம். ஷீலாவை கொண்டு போய் அவங்க அம்மா அப்பா வீட்டுல விட்டுட்டாராம். அவங்க மாமனாரை பார்த்து சொன்னாராம், தயவு செய்து உங்க மகளை நீங்களே உங்க வீட்டுல வைத்துக் கொள்ளுங்கள், நான் என்னோட பிள்ளைகளை எப்படியோ பார்த்து வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷீலாவை அவங்க வீட்டிலேயே விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாராம். ஷீலா அவங்களுடைய அப்பாவை பார்த்து சொன்னாங்களாம், அப்பா எனக்கு நல்லா புரியுதுப்பா, நான் இப்படி கோவப்படக்கூடாது, இப்படி நடந்துக்க கூடாது. ஆனா என்ன பண்றது, கோவம் என் கட்டுப்பாடிலே இல்லை, கோவம் எனக்கு பழகி போச்சு, நானே என்ன செய்யுதுன்னு தெரியாம குழம்பின்னு இருக்கேன், கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட ஆரம்பிச்சாங்களாம். அதை பார்த்து அவங்க அப்பா ஷீலாவை சமாதானப்படுத்தினபடி சொன்னாராம், கவலைப்படாதம்மா, எனக்கு உன் நிலைமை நல்லாவே புரியுது. நாளைக்கு நம்ம கிராமத்துல நாட்டு வைத்தியர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் எல்லா பிரச்சனைக்கும் மருந்து கொடுப்பாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். உனக்கு இருக்கிற இந்த பிரச்சனைய அவர்கிட்ட எடுத்து சொன்னா நிச்சயமா இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுவாரு, மருந்து கூட கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். நாளைக்கே நாம அவரை போய் பார்க்கலான்னு அவங்க அப்பா சொல்லவும் ரெண்டு பேரும் மறுநாள் அந்த வைத்தியரை போய் சந்தித்தார்களாம். ஷீலா தன்னுடைய பிரச்சனையை அந்த வைத்தியர்கிட்ட சொன்னாங்களாம். அதை கேட்ட வைத்தியர் சொன்னாராம், கவலைப்படாதீங்கம்மா, இது எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை தான். ஆனா என்கிட்ட இதுக்கு ஒரு நல்ல மருந்து இருக்கு, அதை நான் சொல்றபடி நீ பயன்படுத்திட்டு வந்தீன்னா நிச்சயமா ஒரே மாசத்துல உனக்கு இருக்கிற இந்த கோப குணம் மாறிடும், நீ ரொம்ப அமைதியாயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் ஒரு பாட்டில மருந்து எடுத்துட்டு வந்தாராம். அந்த மருந்து எடுத்துட்டு வந்து ஷீலா கையில கொடுத்துட்டு சொன்னாராம், எப்பெல்லாம் உனக்கு கோபம் வருதோ அப்போ இதுல ஒரு பத்து சொட்டு எடுத்து உன் நாக்கு மேல போ விட்டு விடு, அதுக்கப்புறம் நீ பத்து நிமிஷத்துக்கு வாயே திறக்கக்கூடாது, அப்படியே வாயை மூடிட்டு இருக்கணும், இதே போல ஒரு மாசத்துக்கு செய், அதுக்கப்புறம் என்ன வந்து பாரு அப்படின்னு சொன்னாராம். ஷீலாவும் ரொம்ப சந்தோஷமா அந்த மருந்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்களாம். மறுநாள்ல இருந்து ஷீலாவுக்கு எப்பெல்லாம் கோபம் வந்ததோ உடனே அந்த பாட்டிலை திறந்து அதை வந்து பத்து பத்து சொட்டு மருந்தை எடுத்து நாக்குல போட்டுட்டு வாயை மூடிட்டு வைத்தியர் சொன்னபடியே அப்படியே பத்து நிமிஷம் அமைதியா உட்காந்துருவாங்களாம். இப்படியே குடும்ப உறவினர்களுடன் சரி, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களும் சரி, யாருக்கிட்ட அவங்களுக்கு கோபம் வந்தாலும் உடனே பாட்டில திறந்து மருந்து எடுத்து நாக்குல விட்டுட்டு அமைதியா பத்து நிமிஷம் உட்காந்துருவாங்களாம். இப்படியே தொடர்ந்து இருபது நாள் செஞ்சுக்கிட்டே வந்தாங்களாம். இருபது நாள் செய்ய ஆரம்பிச்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அவங்க கோபம் குறைய ஆரம்பிச்சுதான். ஒரு கட்டத்துல மற்றவர்கள் யாராவது கோவப்படுத்துற மாதிரி இவங்கள பேசினா கூட அவங்கள திருப்பி ம வாக்குவாதம் செய்யணும், அவங்கள எதனா ஒரு தகாத வார்த்தையில பேசணும் அப்படின்ற எண்ணமே இவங்களுக்கு வராத போ போக ஆரம்பிச்சுதான். இவங்களுக்கே புரியலையா, நமக்குள்ள என்ன இப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டு விட்டது, ஒருவேளை நம்ம வைத்தியர் கொடுத்த இந்த மருந்து சாப்பிட்றதுனாலதான் நம்ம நமக்குள்ள இப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டு விட்டது போல இருக்கு, நமக்கு இப்பெல்லாம் வர வர கோபமே வர மாட்டேங்குது, யாரையும் கோபத்து பேசணும் இல்ல திட்டணும் அவங்க கிட்ட விவாதம் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணமே நமக்கு வரல, ஒருவேளை நம்ம இந்த கோபம்ன்ற மோசமான குணத்துல இருந்து விடுபட்டு விட்டோம் போல இருக்கு அப்படின்னு நினைத்தாங்களாம். மனசுக்கும் இப்ப நிம்மதியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, நம்மளால யாருக்கும் பிரச்சனை இல்லை, நம்ம கூட இருக்கிறவங்களும் சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு புரிஞ்சுதான். அவங்க நேரா அவங்க அப்பா கிட்ட போய் சொன்னாங்களாம், அப்பா இப்பெல்லாம் எனக்கு கோபமே வரமாட்டேங்குதுப்பா, மனசு ரொம்ப அமைதியா இருக்குது, யாருக்கிட்டையும் சண்டை போடணும் இல்ல கோவப்பட்டு பேசணும் தகாத வார்த்தை பேசணுன்ற ஒரு எண்ணமே எனக்கு வர்றதில்லை, நான் என் கணவர் வீட்டுக்கு திரும்பி போலான்னு நினைக்கிறேன், அதுக்கு முன்ன அந்த வைத்தியரை போய் பார்த்து இன்னொரு பாட்டில மருந்து வாங்கிட்டு போயிடலான்னு நினைக்கிறேன், ஒரு காலகட்டத்தில் திருப்பி எனக்கு அந்த கோபம் திரும்பி வந்து நான் அதே போல நடக்க ஆரம்பிச்சேன்னா கஷ்டமாயிடும் இல்லப்பா, அதனால அந்த வைத்தியரை பார்த்து அந்த மருந்து வாங்கிட்டு போயிடலாம்ப்பா அப்படின்னு ஆஹ் ஷீலா தன்னுடைய அப்பாவை பார்த்து சொன்னாங்களாம். அவங்க அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். சரிம்மா, நீ சொல்றபடியே அந்த வைத்தியரை பார்த்து மருந்து வாங்கி உனக்கு கொடுக்குறேன், நீ எடுத்துட்டு சந்தோஷமா உன் கணவர் வீட்டுக்கு போய் வாழு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வைத்தியரை பார்க்கறதுக்காக வைத்தியர் வீட்டுக்கு போய் சேர்ந்தார்களாம். வைத்தியரை பார்த்து ஷீலா சொன்னாங்களாம், ஐயா உங்களுக்கு கோடி நன்றிகள், அந்த மோசமான ஒரு கோப குணத்துல இருந்து எனக்கு விடுதலை வாங்கி கொடுத்துட்டீங்க, நான் என் கணவர் வீட்டுக்கு போலான்னு இருக்கேன், நீங்க கொடுத்த அந்த பாட்டில் மருந்து தீர்ந்து போச்சு, இன்னொரு பாட்டில் மருந்து நீங்க கொடுத்தீங்கன்னா அதை நான் வாங்கிட்டு போலான்னு தான் வந்திருக்கேன்னு ஷீலா சொன்னாங்களாம். அதை கேட்ட வைத்தியர் சிரிச்சாராம். அம்மா, ஷீலா, அந்த பாட்டில நான் எந்த மருந்தும் கொடுக்கல, அது ஒரு சாதாரண தண்ணி அப்படின்னு வைத்தியர் சொன்னாராம். அதை கேட்ட ஷீலாவுக்கு ரொம்ப வியப்பா இருந்ததாம். வைத்தியரை பார்த்து சொன்னாங்களாம், ஆனா ஐயா, அந்த மருந்தை சாப்பிட்ட பிறகுதான் எனக்கு இருந்த கோப குணம் கொஞ்சம் கொஞ்சமா மாறி இப்ப நான் ரொம்ப அமைதியாயிட்டேனே, எனக்கு கோபமே வர மாட்டேங்குது அப்படின்னு ஷீலா சொல்லவும் வைத்தியர் சொன்னாராம், அந்த மருந்து உனக்கு வேலை செய்யல, ஆனா நீ உனக்குள்ள ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கின. கோபம் என்கிறது ஒரு பழக்கம், அது உன் ரத்தத்துல ஊறி இருந்தது. அதனால எப்பவுமே யார் எது பேசினாலும் இல்ல நீ சொல்ற மாதிரி யாரும் நடந்துக்கலன்னா உனக்கு கோபம் வந்தது. இந்த மருந்தை வாயில விட்டுட்டு நீ பத்து நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து இருந்த இல்லையா, யார் கோவப்பட்டாலும் யார் என்ன பேசினாலும் நீ வாயே திறக்கல. நாலு அளவுல அதே உனக்கு பழக்கமா மாறி போச்சு. கோவப்படுறது உன் குணத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறி போச்சு. இப்போ அமைதியா இருக்கிறது உனக்கு பழக்கமா மாறி போச்சு. உனக்கே புரிஞ்சிடுச்சு, அமைதியா இருக்கிறதுனால உன் மனசுக்கும் உன்னுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது, உன் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் குடும்பத்திற்கும் அது நல்லது, சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு உனக்கு புரிஞ்சு போச்சு. அதனாலதான் நீ உனக்கு இப்பெல்லாம் கோபம் வருவது கிடையாது. தவிர அந்த மருந்து இதுக்கு காரணம் இல்லை. நீ செஞ்ச அந்த பத்து நிமிஷம் வாயை மூடிக்கிட்டு உனக்குள்ள ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தின இல்லையா, நான் சொன்னபடி நீ பின்பற்றின, அதனால அந்த கோபத்துல இருந்து நீ வெளியே வந்துட்ட அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட ஷீலா சொன்னாங்களாம், அப்படின்னா நாம யாரு நினைச்சாலும் இந்த கோபம் என்கிற மோசமான குணத்துல இருந்து வெளியே வரலாம், அதுல இருந்து விடுபடலாம் போல இருக்கேன்னு. அதை கேட்ட வைத்தியர் சொன்னாராம், நிச்சயமாக முடியும். ஆனா அதற்கு முன்பு இந்த கோபம் என்கிறது ஒரு மோசமான குணம், இதுல இருந்து நாம விடுபட வேண்டும் என்ற எண்ணம் முதல்ல நமக்குள்ள வரணும். அந்த எண்ணம் நமக்குள்ள உதயமான உடனே நிச்சயமாக நம்ம முயற்சி செய்தோம்னா அந்த கோபத்திலிருந்து விடுபட்டு விடலாம். அதற்கு நீயே ஒரு நல்ல உதாரணம் அம்மா அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட ஷீலாவுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் ஆனந்தமாவும் இருந்ததாம். மீண்டும் ஒரு முறை வைத்தியருக்கு தன்னுடைய இதயம் கனிந்த நன்றிகளை கூறிவிட்டு ஷீலா தன்னுடைய கணவர் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாராம். நண்பர்களே, கோபத்தை நாம நினைத்தால் நிச்சயமாக வெல்லலாம். ஒரு மனுஷனுக்கு கோபம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, நாம நினைக்கிறது நாம எதிர்பார்க்கிறது நடக்கலைன்னா நமக்கு கோபம் வரும். அதனால மத்தவங்க நாம சொல்றதை கேட்கணும், நாம நினைக்கிற மாதிரி நடக்கணும்னா நாம கோவப்பட்டாதான் அது நடக்கும்னு இன்ற நாள் வரைக்கும் நாம எல்லாருமே நம்ம மனசுல ஏற்று வைத்திருக்கிற ஒரு கருத்து. ஆனா அது தவறான கருத்து. கோவத்தால நம்ம நம்மளால யாரையும் மாற்றவும் முடியாது, அவங்கள நம்ம வழிக்கு கொண்டு வரவும் முடியாது. மாறாக அன்போடு பணிவோடு நாம நினைத்தோம்னா மற்றவர்களை மாற்ற முடியும். நாம எதிர்பார்க்கிறபடி அவங்க நடந்து கொள்வார்கள், கேட்பார்கள். அதுக்கு கொஞ்சம் நமக்கு என்ன தேவைன்னா பொறுமையும் ஏற்றுதலும், அதாவது பேஷன்ஸ் அண்ட் அக்செப்டன்ஸ். மற்றவங்களையும் நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அன்போட பணிவோட நாம எதிர்பார்க்கிறது அவங்க கிட்ட கேட்டு வாங்கினோம்னா நிச்சயமாக அவங்க செய்வாங்க, அவங்க நம்ம நினைக்கிற மாதிரி மாறுவாங்க. ஆகையால கோபத்தின் இடத்துல பணிவும் அன்பும் இருந்ததுன்னா நிச்சயமாக நாம நினைக்கிறது ஈடேறும். ரெண்டாவது, எது நடந்தாலும் நன்மைக்கே என்ற ஒரு கருத்தை நாம புரிந்து கொள்ளணும். இது சாதாரண கருத்து இல்ல, கீதையில பரமாத்மா சொன்ன ஒரு வாக்கியம். அதாவது இந்த உலகத்துல எது நடக்கிறதோ, நடந்ததோ, நடக்க போகிறதோ எல்லாமே சரி, நன்மைக்காக தான். இதை நாம புரிந்து கொள்ளணும். இதுல ஆணித்தரமான ஆழமான ஒரு கருத்து இருக்கு. இதை நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில என்னைக்குமே நமக்கு கோபம் வராது. ஏன்னா இந்த உலகத்துல எது நடக்கிறதோ அது சரியாக தான் நடக்குது, அதனாலதான் கடவுள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்ற ஒரு எண்ணம் நம்ம மனசுல வரணும். அப்படி வந்ததுன்னா நாம சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபம் பட மாட்டோம். பெருசா வந்தா மலை போல வந்தா கூட அது கடுகு மாதிரி மாறி நம்ம வாழ்க்கையில இருந்து சென்று விடும். கடைசியாக மூணாவது கோல்டன் ரூல் என்னன்னு பார்த்தோம்னா, இன்றைய காலகட்டத்துல எல்லா மனித ஆன்மாக்களும் தன்னுடைய சக்தி இழந்திருக்கிறாங்க. அதனாலதான் சின்ன சின்ன விஷயத்த கூட அவங்களால தாங்க முடியல, கோவப்படுறாங்க, ஆத்திரப்படுறாங்க, ஆவேசப்படுறாங்க. இதுக்கு ஒரே வழி தியானம் தாங்க. நாம எந்த அளவுக்கு தியானம் செய்கிறோமோ, அதாவது ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷத்துல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத, கோரிக்கையும் இல்லாத அன்போட பரமாத்மாவை நாம நினைப்பது தாங்க தியானம். அப்படி நாம தொடர்ந்து செய்து கொண்டே வந்தோம்னா நம்மளுடைய ஆன்மா சக்தி பெருகி கொண்டே போகும். ஒரு கட்டத்துல நாம நினைத்தா கூட நமக்கு கோபமே வராது. நிறைக்குடம் என்னைக்குமே தளம்பாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆன்மா சக்தி வாய்ந்ததாக மாறிவிட்டால் ஆழ்ந்த அமைதிக்கு சென்றுவிடும். இதை தாங்க புத்தர் போன்ற பெரிய மகான்கள் எல்லாம் செய்தாங்க. அதனால தான் அவங்க எல்லாம் அந்த அளவுக்கு அமைதியாக வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. இதை நம்ம புரிந்து கொண்டோம்னா, இந்த சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில பின்பற்றினோம்னா நிச்சயமாக நம்மளால கூட கோபத்தை வெல்ல முடியும். மீண்டும் இது போன்ற பயனுள்ள கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். பிடித்திருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. நன்றி. ஓம் சாந்தி.